அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்களின் தாயான குந்தியையும் அனைத்து தர்மங்களையும் அறிந்த யுதிஷ்டிரனையும் வணங்கி பீமனை தன்னோடு சேர்த்து வைக்குமாறு இடும்பி வேண்டி கேட்டுக்கொண்டதையும், குந்தியும் யுதிஷ்டிரனும் அவளது கோரிக்கையை ஏற்று நீ கர்ப்பம் தரிக்கும் வரையில் பகற்பொழுதில் உன் விருப்பம் போல பீமனோடு நீ சஞ்சரிக்கலாம், ஆனால் இரவானதும் அவனை எங்களிடம் கொண்டு வந்து விட்டுவிட வேண்டும் என்ற நிபந்தனையோடு இடும்பியின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதையும், அதன் பிறகு ஒவ்வொரு பகலிலும் இடும்பி பீமனை சுமந்து கொண்டு அழகான பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று பீமனோடு கூடி சஞ்சரித்ததையும், இரவானதும் பீமனை அவனது சகோதரர்களிடம் ஒப்படைத்துவிட்டு குந்திக்கு பணிவிடைகள் செய்து வந்ததையும், அப்போது ஒரு நாள் வியாச பகவான் பாண்டவர்களை காண அங்கு வருகை தந்ததையும், பாண்டவர்களும் குந்தியும் இடும்பியும் வியாச பகவானை வரவேற்று வணங்கி நின்றதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். வியாச பகவான் பாண்டவர்களை நோக்கி, பாண்டவர்களே, திருதராஷ்டிர புத்திரர்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டு அதர்மமாக உங்களை ஊரை விட்டு ஓட்டி விட்டார்கள் என்பது எனக்கு முன்னரே தெரிந்த விஷயம். அதை அறிந்துதான் உங்கள் விஷயத்தில் உங்களுக்கு உயர்ந்த நன்மையை செய்ய கருதியே இங்கு நான் வந்திருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய விசனத்தை போக்குங்கள். நீங்கள் இப்பொழுது துன்பத்தை அனுபவிப்பது என்பது உங்களுடைய சுகத்திற்காகவே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வீரர்களே, நண்பர்களை பிரிக்கும் செய்கையை நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்திருக்கிறீர்கள். அதன் பயனாகவே இது நேர்ந்திருக்கிறது. பகைவர்களை பரிதவிக்க செய்பவர்களே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். தீவினை பயன் முடிந்த பிறகு நீங்கள் பழையபடி உங்கள் உறவினர்களோடு உங்களுடைய சொந்த ராஜ்யத்தில் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். அதில் சந்தேகம் இல்லை. வேண்டியவர்கள் தாழ்ந்தவர்களிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் அதிகமாக நேசம் வைக்கின்றனர். அதுபோல எனக்கு உங்களிடம் இப்பொழுது அதிக நேசம் உண்டாகி இருக்கிறது. அந்த சிநேகத்தை முன்னிட்டு எந்த நன்மையை உங்களுக்கு செய்ய கருதுகிறேனோ அதை சொல்கிறேன், கேளுங்கள். என் வரவை எதிர்பார்த்து இங்கேயே மறைவாக வாசம் செய்யுங்கள். இது சாலிகோத்திர மகரிஷியின் தவத்தினால் உண்டாக்கப்பட்ட தடாகம். இந்த ஜலம் அழகானது. பசி தாகம் களைப்புகளை போக்குவது. காரியத்தை நாடி 6 மாதம் வரையில் மகிழ்ச்சியோடு இங்கேயே சஞ்சரியுங்கள் என்று கூறி பாண்டவர்களை அன்புடன் தழுவிக்கொண்டு குந்தியையும் அழாதே என்று தேற்றிவிட்டு, ஜீவிக்கின்ற புத்திரர்களை உடையவளே, தர்மம் தவறாதவனும் தர்மராஜாவும் உனது புத்திரனுமான இந்த யுதிஷ்டிரன் பூமியில் உள்ள அரசர்கள் அனைவரையும் ஆளப்போகிறான். இது நிச்சயம். மேலும் இவன் பூமி முழுவதும் தர்மத்தினால் ஜெயித்து தர்மத்தை செய்து புலன்களை அடக்கி மலைகளும் காடுகளும் அடங்கிய சிறந்த பூமி முழுவதையும் பீம அர்ஜுனர்களுடைய பலத்தினால் தன் வசத்தில் வைத்துக் கொண்டு ஆளப்போகிறான். இது சத்தியம். உனக்கும் மாத்திரிக்கும் புத்திரர்களான இந்த ஐவரும் உலகத்தில் புகழ் பெற்று தங்கள் தேசத்தில் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறார்கள். இந்த பூமி அனைத்தையும் வென்று அஸ்வமேத யாகம், ராஜசூய யாகம் முதலிய யாகங்களை செய்ய போகிறார்கள். உன் புத்திரர்கள் தனத்தாலும் சௌக்கியத்தாலும் வேண்டியவர்களை சிறப்பித்து ராஜ்யத்தை அடையப் போகிறார்கள். தாமரை இதழ்களை போன்ற கண்களை உடைய உனது மருமகளான கமலபாலிகை என்னும் பெயர் கொண்ட இவள் பீமனிடமிருந்து ஒரு புத்திரனை பெறப்போகிறாள். அந்த புத்திரனால் கஷ்ட காலங்களில் நீங்கள் கரையேற்றப்படுவீர்கள். நான் திரும்பவும் இங்கு வரும் வரையில் நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம், இங்கேயே இருங்கள் என்று கூறினார். அவ்வாறே செய்கிறோம் என்று அனைவரும் அவருக்கு மறுமொழி கூறினார்கள். அதன் பிறகு வியாச பகவான் தான் வந்த வழியே திரும்ப சென்றார். வியாச பகவான் சென்ற பிறகு பாண்டவர்கள் துக்கத்தை விடுத்து 6 மாத காலம் அந்த பகுதியிலேயே சுகமாக வசித்தனர். இலைகளையும் கிழங்குகளையும் கனிகளையும் ஆகாரமாக உட்கொண்டு பாண்டவர்கள் அங்கே தவம் செய்து கொண்டிருந்தனர். பிறகு இடும்பி மானிடர்க்கு அரிய ஆபரணங்களையும் ஆடைகளையும் மலர் மாலைகளையும் அணிந்து கொண்டு மனோவேகமாக ஆங்காங்கே பீமசேனனை எப்பொழுதும் மகிழ்வித்துக் கொண்டிருந்தாள். இவ்வாறு நினைத்த ரூபம் எடுக்கின்ற இடும்பிக்காக பாண்டவர்கள் அந்த வனத்தில் 7 மாத காலம் வசித்தனர். காம ரூபம் எடுக்கின்ற அந்த ராட்சசி பீமசேனனோடு சேர்ந்து 7 மாத காலம் வசித்த பிறகும் சம்போக திருப்தி அடையவில்லை. ஆனால் கர்ப்பம் தரித்து விட்டாள். அந்த ராட்சசியான இடும்பி மிகுந்த பலமுள்ள பீமனிடமிருந்து விகாரமான கண்களும் பெரிய வாயும் பெரிய காதுகளும் கொண்டவனும் கூர்மையான கோரப்பற்களை உடையவனும் மகா ரதனும் பெரிய வில்லாளியும் மகா பராக்கிரமசாலியும் மகா பலவானும் மகா வேகம் உள்ளவனும் பெரிய தேகம் உள்ளவனும் மிக கருத்தவனும் பெரும் கழுத்தும் பெரும் கைகளும் உடையவனும் மனிதனுக்கு பிறந்தும் மனிதத்தன்மை இல்லாதவனும் அஞ்சத்தக்க வேகம் உள்ளவனும் முரட்டுத்தனம் உள்ளவனும் பகைவரை அடக்குகிறவனுமாகிய ஒரு புத்திரனை பெற்றாள். அந்த புத்திரன் பாலகனாய் இருக்கும் பொழுதே மனிதர்களையும் பிசாசுகளையும் மற்ற பிராணிகளையும் விட மிகுந்த வலிமை மிக்கவனாக திகழ்ந்தான். அதிக தேகபலம் கொண்டிருந்த அவன் அஸ்திரங்களிலும் சிறந்த வீரனாகவும் திகழ்ந்தான். ராட்சச பெண்கள் கர்ப்பத்தை தரித்து உடனே பிரசவிக்கின்றனர். மேலும் நினைத்த ரூபம் எடுக்கும் சக்தி படைத்தவர்களாகவும் இருக்கின்றனர். சிறந்த வில்லாளியும் விரித்த தலைமயிரும் உள்ளவனும் ஆகிய அந்த புத்திரன் தாய் தகப்பன்மார்களை வந்தனம் செய்து அவர்களின் பாதங்களை பிடித்துக் கொண்டான். பீமன் தன்னுடைய அந்த புத்திரனுக்கு கடோத்கஜன் என்று பெயர் சூட்டினான். அந்த கடோத்கஜன் தன் தந்தை மீதும் குந்தி மற்றும் பாண்டவர்களின் மீதும் அதிகமான அன்போடு இருந்தான். பிறகு குந்தியையும் பாண்டவர்களையும் வரிசையாக வணங்கி, குற்றமற்ற பெரியவர்களே, உங்களுக்கு நான் என்ன செய்ய கடவேன் சொல்லுங்கள் என்று கேட்க, இவ்வாறு கேட்கின்ற பீமசேன புத்திரனை பார்த்து குந்தி, நீ கௌரவ வம்சத்தில் பிறந்தவன், பீமனை போல பலமுள்ளவனாக இருக்கிறாய். மேலும் ஐவருக்கும் நீதான் மூத்த புத்திரன். புத்திரனே, எங்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது நீ உதவி செய், அதுவே போதும் என்று கூறினாள். இவ்வாறு குந்தியால் சொல்லப்பட்ட கடோத்கஜன் மீண்டும் தன் தந்தைமார்கள் அனைவரையும் வந்தனம் செய்து, இவ்வுலகில் ராவணனும் இந்திரஜித்தும் எவ்வாறு மகா பலவான்களாக இருந்தனரோ அவ்வாறே தேக பலத்தாலும் பராக்கிரமத்தாலும் அவர்களுக்கு ஒப்பானவனாகவும் உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு மேற்பட்டவனாகவும் நான் இருக்கிறேன். உங்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது நிச்சயம் உங்களிடம் வந்து சேருவேன் என்று உறுதியளித்தான். பிறகு அவர்கள் அனைவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு வடதிசையை நோக்கி சென்றனர். மகாரதனாகிய அந்த கடோத்கஜன் நிகரற்ற பராக்கிரமம் உள்ள கர்ணனுடைய சக்தி ஆயுதத்தின் நிமித்தமாக பகவானால் உண்டாக்கப்பட்டவன். பிறகு பீமன் ராட்சசியான இடும்பியை நோக்கி, கமலபாலிகையே, எனக்கு உன் சகவாசம் முடிந்தது. நாங்கள் இப்போது உன்னிடம் விடைபெறுகிறோம். மறுபடியும் ராஜ்யத்தில் இருக்கும்போது நீ எங்களை பார்ப்பாய் என்று கூறினான். அந்த இடும்பி, நாதரே, பிரபுவே, எப்போது ரகசியத்தில் என்னை விரும்பி நினைப்பீர்களோ அப்போது அந்த கணமே உங்களிடம் நான் வந்து சேர்வேன் என்று சொல்லிவிட்டு பீமனிடம் தீரா காதல் வைத்தும் தான் ஏற்றுக்கொண்ட நிபந்தனையை நினைத்து தன் மகனோடு தன் இருப்பிடம் திரும்பினாள். பிறகு அந்த பாண்டவர்கள் அனைவரும் சாலிகோத்திர மகரிஷியின் ஆசிரமத்தில் அந்த ரிஷியினால் காட்டில் உள்ளவற்றை கொண்டு பூஜிக்கப்பட்டனர். அப்போது அந்த மகா ஆத்மாக்கள் எல்லோரும் குந்தியுடன் அந்த மகரிஷியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு தங்கள் ஜடைகளை தரித்து மர உரிகளையும் தோள்களையும் உடுத்தி ரிஷி வேஷம் தரித்து பிராமண ரூபத்தோடு வேதங்களையும் வேத ஆகமங்கள் முழுவதையும் பாராயணம் செய்து கொண்டிருந்தனர். தர்மம் தெரிந்தவர்களும் மகாரதர்களுமான அந்த பாண்டவர்கள் சாலிகோத்திர மகரிஷியின் அனுகிரகத்தினால் ராஜநீதி சாஸ்திரம், தர்க்க சாஸ்திரம் ஆகியவற்றில் ஞானமடைந்து மகிழ்ச்சியுற்று ஒரு வனத்தின் வழியாக மற்றொரு வனத்திற்கு சென்று அங்கே அநேக மிருக கூட்டங்களை கொன்று மத்திய தேசத்திற்கும் திரிகர்த்த தேசத்திற்கும் பாஞ்சால தேசத்திற்கும் கீசக தேசத்திற்கும் இடையில் உள்ள அழகான வனப்பிரதேசங்களையும் தடாகங்களையும் பார்த்து கொண்டு விரைவாக வனத்தை தாண்டி சென்றனர். அந்த மகா ஆத்மாக்கள் சில சமயங்களில் தன் தாயாரை சுமந்து கொண்டு விரைவாக சென்றனர். சில இடங்களில் கலைந்து நின்றனர். சில காடுகளில் சந்தோஷமடைந்து நின்றனர். சில இடங்களில் இஷ்டப்படி நடந்து அடிக்கடி பந்தயத்துடன் சென்றனர். அவர்கள் எல்லோரும் வழியில் தங்கள் பிதாமகராகிய வியாசரை ஒரு சமயம் கண்டனர். அவரை கண்டதும் அனைவரும் கைகூப்பி வணங்கி நின்றனர். நீங்கள் ஆசிரமத்தை விட்டு புறப்பட்டதை நான் அறிந்தேன். மேலும் கடோத்கஜன் பிறந்ததால் மேலும் அதிக சந்தோஷம் உண்டாயிற்று. இதோ அருகிலேயே அழகியதும் தீங்கில்லாததுமாகிய ஏகசக்கர நகரம் என்ற ஒரு நகரம் இருக்கிறது. அந்த நகரத்தில் சிறிது காலம் வாசம் செய்யுங்கள் என்று கூறினார். மேலும் குந்தியை சமாதானப்படுத்தி, எந்த மனிதனும் தர்மத்தை மாத்திரமே செய்ய மாட்டான், அவ்வாறே பாவத்தை மாத்திரமே செய்ய மாட்டான். பாவ புண்ணியங்கள் இரண்டையும் செய்யாதவன் உலகத்தில் எவனும் இல்லை. அவ்வாறு பாவ புண்ணியங்களை செய்பவன் அதற்கான பலனை அடைந்தே தீருவான். உங்கள் பூர்வ ஜென்மத்தில் நீங்க செய்த பாவத்தின் விளைவாக இந்த பெரும் துயரமானது நேர்ந்தது. ஆதலால் நீ விசனம் கொள்ளாதே, தைரியமாக இரு என்று சொல்லி ஒரு பிராமணனுடைய இல்லத்தில் பாண்டவர்களை தங்க வைத்துவிட்டு அவர்களிடம் விடைபெற்றார் வியாச பகவான். இவ்வாறு வியாச பகவானால் ஏகச்சக்கர நகரத்தில் ஒரு பிராமணருடைய இல்லத்தில் தங்க வைக்கப்பட்ட பாண்டவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறார்கள், அதன் பிறகு என்ன நடந்தது, இதையெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். அதுவரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.